Hello friends, welcome to study with Tamil. நம்ம இன்னைக்கு சிலபஸ் வைஸ் டாப்பிக்கில் 6th to 12th வரைக்கும் உள்ள கலைச்சொற்கள் எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் 6th to 12th வரைக்கும் உள்ள பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரெண்டும் சேர்த்து ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், அதாவது 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையுள்ள கலைச்சொற்கள் எல்லாத்தையும் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். 6th to 12th வரைக்கும் புக் பேக் மட்டும் இல்லை, புக் இன்சைடில் சாப்டர் வைஸும் எங்கெல்லாம் கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையும் ஒன்று விடாமல் எடுத்தாச்சு. மொத்தம் 545 கலைச்சொற்கள் இருக்குது. இந்த பகுதியிலிருந்து மட்டும் 10 வினாக்கள், அதாவது 15 மதிப்பெண்கள் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஆறாம் வகுப்பிலிருந்து மட்டும் 59 கலைச்சொற்கள் இருக்கு. வலஞ்சுழி கிளாக்வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜைன், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்கிரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில், கண்டம் கான்டினென்ட், தட்ப வெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மிக்ரேஷன், புகலிடம் சாங்சுவரி, புவியீர்ப்பு புலம் கிரேவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க் அதாவது சிடி, மின் நூலகம் இ லைப்ரரி, மின் நூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசைன், பண்டம் கமாடிட்டி, பயணப்படகுகள் ஃபெரிஸ், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், நுகர்வோர் கன்சியூமர், கடற்பயணம் வாயேஜ், தொழில் முனைவோர் ஆந்த்ரப்ரனார், கலப்படம் அடல்ட்ரேஷன், வணிகர் மெர்ச்சாண்ட், நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர்.
இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். நல்வரவு welcome. சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். சில்லுகள் சிப்ஸ். ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். ஒப்பனை மேக்கப். சிற்றுண்டி டிஃபன். மனிதநேயம் ஹுமானிட்டி. கருணை மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு நோபல் பிரைஸ். சரக்குந்து லாரி. ஸோ இதோட சிக்ஸ்த்து முடிஞ்சிருச்சு. செவன்த்து ஏழாம் வகுப்பில் மட்டும் 81 கலைச்சொற்கள் இருக்குது. ஊடகம் மீடியா. பருவ இதழ் மேகசைன். மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ். பொம்மலாட்டம் பப்பிட்ரை. ஒலியியல் ஃபோனாலஜி. எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராபி. இதழியல் ஜேர்னலிசம். உரையாடல் டயலாக். தீவு ஐஸ்லாண்ட். உவமை பேரபிள். இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். காடு ஜங்கிள். வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ். வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வனப்பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். பல்லுயிர் மண்டலம் பயோடிவைர்சிட்டி. கதைப்பாடல் பேலட். பேச்சாற்றல் எலோக்ஷன். துணிவு கரேஜ். ஒற்றுமை யூனிட்டி. தியாகம் சாக்ரிஃபைஸ். முழக்கம் ஸ்லோகன். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ். சமத்துவம் ஈக்குவாலிட்டி. கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். ஹார்பர் துறைமுகம். பெருங்கடல் ஓசன். புயல் ஸ்ட்ரோம். கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி. மாலுமி செயிலர். கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர். நங்கூரம் ஆஞ்சர். நீர்மூழ்கி கப்பல் சப்மேரைன். கப்பல் தளம் ஷிப் யார்ட். கோடை விடுமுறை சம்மர் வேக்கேஷன். நீதி மாரல். குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர். சீருடை யூனிஃபார்ம். பட்டம் டிகிரி. வழிகாட்டுதல் கைடன்ஸ். கல்வியறிவு லிட்ரஸி. ஒழுக்கம் டிசிப்ளின். படைப்பாளர் கிரியேட்டர். அழகியல் எஸ்திடிக்ஸ். சிற்பம் ஸ்கல்ப்சர். தூரிகை பிரஸ். கலைஞர் ஆர்டிஸ்ட். கருத்துப்படம் கார்ட்டூன். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன். குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ். கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். நாகரிகம் சிவிலைசேஷன்.
வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃபால்க்ளோர், கவிஞர் பொயட், அதாவது கலைஞருங்கும்போது ஆர்டிஸ்ட், கவிஞர் அப்படிங்கும்போது பொயட், அறுவடை ஹார்வெஸ்ட், நெற்பயிர் பேடி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன், அயல் நாட்டினர் ஃபாரினர், உளவியல் அக்ரோனோமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், செல்வம் வெல்த், லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நெய்பர், பொது உடைமை கம்யூனிசம், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, வறுமை பாவர்ட்டி, நற்பண்பு கவுர்டசி, ஒப்புரவு நெறி ரெசிப்ராசிட்டி, சமயம் ரிலிஜியன், தத்துவம் பிலோசபி, எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டிகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன், வானியல் ஆஸ்ட்ரோனோமி. ஸோ இதோட 7ஆம் வகுப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ 8ஆம் வகுப்பு. 8ஆம் வகுப்பில் மட்டும் 68 கலைச்சொற்கள் இருக்குது. ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி பொய்னடிக்ஸ், உயிரொலி வவ்வல், மெய்யொலி கான்சோனன்ட், அகராதியியல் லெக்சிகோகிராபி, மூக்கொலி நாசல் கான்சனன்ட் சவுண்ட், ஒலியன் ஃபோன்மி, கல்வெட்டு எபிகிராப், சித்திர எழுத்து பிக்டோகிராப், பழங்குடியினர் ட்ரைப்ஸ், மலைமுகடு ரிட்ஜ், சமவெளி பிளைன், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், பள்ளத்தாக்கு வேலே, சிறுத்தை லியோபார்ட், புதர் திக்கெட், மொட்டு பட், நோய் டிசீஸ், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், மூலிகை ஹெர்ப்ஸ், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், மரபணு ஜீன், பட்டய கணக்கர் ஆடிட்டர், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்தற்குறி பங்க்சுவேஷன், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், திறமை டேலண்ட், சீர்திருத்தம் ரிஃபார்ம், கைவினைப் பொருள்கள் கிராஃப்ட்ஸ், பின்னுதல் நிட்டிங், புல்லாங்குழல் ஃப்ளூட், கொம்பு ஹார்ன், முரசு ட்ரம், கைவினைஞர் ஆர்டிசன்.
கூடை முடைதல் பேஸ்கட்ரை, சடங்கு ரைட், நூல் த்ரெட், தையல் ஸ்டிச், தறி லூம், ஆலை ஃபேக்டரி, பால் பண்ணை டைரி ஃபார்ம், சாயம் ஏற்றுதல் டையிங், தோல் பதனிடுதல் டேனிங், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், குதிரையேற்றம் இக்வெஸ்ட்ரைன், ஆதரவு சப்போர்ட், கதாநாயகன் தி ஹீரோ, வரி டேக்ஸ், முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், வெற்றி விக்டரி, தலைமை பண்பு லீடர்ஷிப், சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அதாவது மெம்பர் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி, தொண்டு சேரிட்டி, நேர்மை இன்டிகிரிட்டி, ஞானி செயின்ட், பகுத்தறிவு ரேஷ்னல், தத்துவம் பிலாசபி, சீர்திருத்தம் ரீஃபார்ம், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, நம்பிக்கை கான்ஃபிடென்ஸ், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், முனைவர் பட்டம் டாக்டரேட், அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். இதோட 8ஆம் வகுப்பு முடிந்துவிட்டது. 9ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பில் மட்டும் 80 கலைச்சொற்கள் இருக்கு. உர்பன் மார்ஃபிம், ஒலியன் ஃபோன்மி, ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர், பேரகராதி லெக்சிகான், மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், இலக்கியம் லிட்ரேச்சர், மொழியறிவியலாளர் ஃபிலோலாஜிஸ்ட், பன்மொழியாளர் போலிக்ளோட், ஒலிச்சின்ன வல்லுனர் ஃபோனோலாஜிஸ்ட், ஒலியியல் பொனிடிக்ஸ், முதல் வினை மெயின் வெர்ப், மறைநீர் விர்ச்சுவல் வாட்டர், குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன், நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன், அகழாய்வு எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல் எபிகிராபி, நடுகல் ஹீரோ ஸ்டோன், பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பிள், புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன், ஒலிப்படி இயந்திரம் போட்டோகாப்பியர், உலர் எழுத்துமுறை ட்ரை ரைட்டிங், தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ் மிசைன், தானியங்கி பண இயந்திரம் ஆட்டோமேட்டட் டெல்லர் மிசைன், அட்டை தேப்பி இயந்திரம் ஸ்வைப்பிங் மிசைன், செலுத்தும் கருவி பேமெண்ட் டெர்மினல், விற்பனை கருவி பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல், தமிழக அரசின் நியாய விலைக் கடை திறனட்டை கருவி. அதாவது நம்ம ரேஷன் ஷாப் இருக்குல்ல, அங்கே யூஸ் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம், அதாவது தான் TNEPDS Tamil Nadu public distribution system.
திறன் அட்டை, அதாவது நம்ம ரேஷன் கார்டை தான் ஸ்மார்ட் கார்டு அப்படின்னு சொல்கிறோம், திறன் அட்டை. ஆளறி சோதனை கருவி பயோமெட்ரிக் டிவைஸ். இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழக இணையவழி பதிவு IRCTC, அதாவது நம்ம ட்ரெயினில் போகிறதுக்கு IRCTC app use பண்ணுறோம் இல்லையா, அதான் இதை IRCTC app, the Indian Railway Catering and Tourism Corporation. வையக விரிவு வலை WWW server. விரலி பென் டிரைவ். கோப்புகள் டாக்குமெண்ட்ஸ். தேசிய திறனறி தேர்வு நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம். தேசிய திறனறி தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு National Means cum Merit Scholarship Scheme exam. Tamil Nadu கிராமப்புற மாணவர்களுக்கான ஊரக திறனறி தேர்வு ட்ரஸ்ட், அதாவது Tamil Nadu Rural Student Talent Search Examination. ஆராயும் ஊர்தி ரோவர். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை மிசைல். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோட். மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட், அதாவது PNR. சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். தன்னார்வலர் வாலண்டியர். கலர் நிறம் செலைன் சாயில். சொற்றொடர் சென்டென்ஸ். கழிமுகங்கள் எஸ்டுவரிஸ். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். துறைமுகங்கள் போர்ட்ஸ். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். இளநீர் டெண்டர் கோகனட். அகழி மோட். கரும்புச்சாறு சுகர் ஜூஸ். காய்கறி வடிச்சாறு வெஜிடேபிள் சூப். குடவரை கோவில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஸரி. மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை மெலோடி. ஆவணக் குறும்படம் டாக்குமெண்டரி ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். மற்போர் ரெஸ்லிங். இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி. செம்மொழி இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம் ஃபோல்க் லிட்ரேச்சர். எழுத்துச் சீர்திருத்தம் ரிஃபார்மிங் தி லெட்டர்ஸ். எழுத்துரு ஃபாண்ட். மெய்யியல் அதாவது தத்துவம் ஃபிலாசபி. அசை சிலபிள். இயைபுத்தொடை ரைம். மனிதம் ஹுமன். ஆளுமை பெர்சனாலிட்டி. பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி. கட்டிலாக்க கவிதை ஃப்ரீ வெர்ஸ், அதாவது இது ஃப்ரீ வெர்ஸ், இதை வந்து வசன கவிதை அப்படின்னு கூட சொல்லலாம். உவமையணி சிமிலி. உருவக அணி மெட்டஃபர். இதோட 9ஆம் வகுப்பிற்கான கலைச்சொற்கள் முடிந்துருச்சு. இப்போ 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பில் மட்டும் 81 கலைச்சொற்கள் இருக்குது.
உயிரெழுத்து வவ்வல், மெய்யெழுத்து கான்சோனன்ட், ஒப்பெழுத்து ஹோமோகிராப், ஒரு மொழி மோனோலிங்குவல், உரையாடல் கான்வர்சேஷன், கலந்துரையாடல் டிஸ்கஷன், இணை ஒப்பு அனலஜி, முரண்படு மெய்மை பேரடாக்ஸ், சொல் முரண் ஆக்சிமோரன், எதிரிணை இசைவு ஆன்டிதேசிஸ், உச்சநிலை கிளைமேக்ஸ், வசன கவிதை ப்ரோஸ் பொயட்ரி அதாவது ஃப்ரீ வெர்ஸ், புயல் ஸ்ட்ரோம், நிலக்காற்று லேண்ட் பிரீஸ், சூறாவளி டொர்னாடோ, கடல் காற்று சீ பிரீஸ், பெருங்காற்று டெம்பெஸ்ட், சுழல் காற்று வயர்வைண்ட், செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டைய இலக்கியம் ஆன்சியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம் ரீஜியனல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம் ஃபோல்க் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர், தனிநபர் கணினி பர்சனல் கம்ப்யூட்டர், மின்னணு புரட்சி டிஜிட்டல் ரிவல்யூஷன், இயல்பான மொழிநடை உருவாக்கம் நேச்சுரல் லாங்குவேஜ் ஜெனரேஷன், மென்பொருள் சாஃப்ட்வேர், கணினி செயல்திட்ட வரைவு கம்ப்யூட்டர் புரோகிராம், உலாவி பிரவுசர், காணொளி தொகுத்தல் வீடியோ எடிட்டிங், உரையாடும் மென்பொருள் சாட்பாட், தரவு அறிவியலாளர் டேட்டா சயின்டிஸ்ட், நரம்பு நோய் பாதிப்பு மயோட்ராபிக் லேட்டரல் ஸ்க்லரோசிஸ், பிக் பேங் பெருவெடிப்பு, மீறுண் தொழில்நுட்பம் நானோ டெக்னாலஜி, விண்வெளி தொழில்நுட்பம் ஸ்பேஸ் டெக்னாலஜி, உயிரி தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி, விண்வெளி கதிர்கள் காஸ்மிக் ரேஸ், புற ஊதா கதிர்கள் அல்ட்ராவயலட் ரேஸ், அகச்சிவப்பு கதிர்கள் இன்ஃப்ராரெட் ரேஸ், காட்சி பொருட்காட்சி எக்ஸிபிஷன், இருப்பு பாதை ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ், புரட்சி ரிவல்யூஷன், தொழில் நிறுத்தம் வேலை நிறுத்தம் அதாவது ஸ்ட்ரைக், ஒட்டகம் வடம் அதாவது நமக்கு எல்லாருக்குமே கேமல் அப்படின்னா ஒட்டகம் அப்படிங்கிறது பொதுவாக தெரியும். பட் வடம் அதாவது வந்து கயிறு அப்படிங்கிறதுக்கும் கேமல் அப்படிங்கிறது தான் நேம். புதை சாக்கடை அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ், தொலை டெலி, தேசிய நூற்கூடம் பிபிலோத்க் நேஷ்னலே, மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், காதணி கேட்பி ஹெட்ஃபோன், யாழிசை லியூட் மியூசிக், கூடம் சேம்பர், எட்டி பார்த்தேன் டு லுக் அப், பேத்தி கிராண்ட் டாட்டர், நெருட்டு ரோட், நீதிநூல் திரட்டு டிடாக்டிக் காம்ப்ளியேஷன். சின்னம் எம்ப்ளம். அறிவாளர் இன்டலெக்சுவல். ஆய்வேடு தீசிஸ். குறியீட்டியல் சிம்போலிசம். அழகியல் முருகியல் எஸ்தட்டிக்ஸ். கலைச்சொல், அதாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல அதான் கலைச்சொல் டெர்மினாலஜி. கலை படைப்புகள் ஆர்டிஃபேக்ட். தொன்மம் மைத். உழுபவருக்கே நிலம் உரிமை இயக்கம் land for the tillers freedom. துணை தூதரகம் கான்சுலேட். காப்புரிமை பேட்டன்ட். ஆவணம் டாக்குமெண்ட். வணிக குழு கில்ட். பாசனம் இரிகேஷன். நிலப்பகுதி டெரிட்டரி. நம்பிக்கை பிலீஃப். மெய்யியலாளர் பிலோசாஃபர். மறுமலர்ச்சி ரெனைசன்ஸ். மீட்டுருவாக்கம் ரிவைவலிசம். மனிதநேயம் ஹுமானிசம். பண்பாட்டு எல்லை கல்ச்சுரல் பவுண்டரிஸ். அமைச்சரவை கேபினட். பண்பாட்டு விழுமியங்கள் கல்ச்சுரல் வேல்யூஸ். ஸோ இதோட 10ஆம் வகுப்பு முடிவடைந்து விட்டது. இப்போ 11ஆம் வகுப்பு. 11ஆம் வகுப்பில் மட்டும் 121 கலைச்சொற்கள் இருக்கு. அழகியல் எஸ்தட்டிக்ஸ். இதழாளர் ஜோர்னலிஸ்ட். கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக். புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ. புலம்பெயர்தல் மிக்ரேஷன். தத்துவ ஞானி அதாவது மெய்யியலாளர் பிலோசாஃபர். இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங். வேதியுரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர். ஒட்டு விதை செல் சீட்ஸ். தொழு உரம் ஃபார்ம்யார்டு மேனூர். மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். வேர் முடிச்சுகள் ரூட் நோட்ஸ். தூக்கணாங்குருவி வீவர் பேர்டு. அறுவடை ஹார்வெஸ்டிங். இனக்குழு எத்னிக் குரூப். முன்னொட்டு ப்ரிஃபிக்ஸ். புவிச்சூழல் எர்த் என்விரான்மெண்ட். பின்னொட்டு சஃபிக்ஸ். வேர்ச்சொல் அகராதி டைமோலாஜிக்கல் டிக்ஷனரி. பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலிமெண்ட்ஸ். கடத்தி டிரான்ஸ்மிட்டர். கணையம் பேன்கிரீஸ். பயன்பாட்டு மென்பொருள் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். முதுகுத்தண்டு ஸ்பைனல் கார்ட். மரபணு ஜீன். உளவியல் மொழியியலாளர் லிங்குஸ்டிக்ஸ் சைக்காலஜிஸ்ட். வினையூக்கி கேட்டலிஸ்ட். நாளமில்லா சுரப்பி எண்டோக்ரைன் கிளாண்ட். கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி. உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ். மூதையார் ஆன்செஸ்டார்.
மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன். மன ஆற்றல் மென்டல் ஆபிலிட்டிஸ். ஆவணம் டாக்குமெண்ட். உப்பங்கழி பேக் வாட்டர். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். படையெடுப்பு இன்வேஷன். பண்பாடு கல்ச்சர். மாலுமி செயிலர். மருத்துவமனை கிளினிக். குருதி பிரிவு பிளட் குரூப். மருந்தாளுநர் பார்மசிஸ்ட். ஊடுகதிர் எக்ஸ்ரே. குடற்காய்ச்சல் டைபாய்டு. களிம்பு ஆயின்மெண்ட். எழுது சுவடி நோட் புக். விடை சுவடி ஆன்சர் புக். பொது குறிப்புச் சுவடி ரஃப் நோட் புக். ப்ராஸ்பெக்ட்ஸ் விளக்கச் சுவடி. திறன்பேசி ஸ்மார்ட் போன். தொடுதிரை டச் ஸ்கிரீன். பிழை பக். அரசிதழ் கேஜெட். அனுப்புகை டெஸ்பேட்ச். நல்கை சப்சிடி. உச்ச வரம்பு செயிலிங். சுற்றறிக்கை சர்க்குலர். மிக இளையோர் சப் ஜூனியர். மீ மூத்தோர் சூப்பர் சீனியர். நாலாங்குழி ஆட்டம், அதாவது கேரம் போர்டு விளையாடுறோம்ல, அதான் நாலாங்குழி ஆட்டம் கேரம். விற்பனை வரி சேல்ஸ் டேக்ஸ். வாடிக்கையாளர் கஸ்டமர். நுகர்வோர் கன்சியூமர். பற்று வரவு கணக்கு அக்கவுண்ட். நடுவர் ரெஃபரி. வளவன் பைலட். அம்மை மெசல்ஸ். தசம முறை டெசிமால். மூலக்கூறு மோல்க்யூல். எக்ஸ் கதிர் எக்ஸ்ரே. ஒளிச்சேர்க்கை photosynthesis. Metre ohm metre ohm. நூலகம் லைப்ரரி. நூலகர் லைப்ரரியன். நூலக இயல் லைப்ரரி சயின்ஸ். மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். ஆளுமை பெர்சனாலிட்டி. எமோஷன் உணர்ச்சி. நெகிழி பிளாஸ்டிக். அடுக்குமாடி குடியிருப்பு அபார்ட்மெண்ட். வைக்கோல் ஸ்ட்ரா. கூட்டு உடற்பயிற்சி மாஸ் ட்ரில். தோட்டக்கலை ஹார்டிகல்ச்சர். சராசரி ஆவரேஜ். நாவாய் மரக்கலம் ஷிப், அதாவது ஷிப்புக்கு இப்போ வழங்கக்கூடிய பெயர் கப்பல்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சங்க இலக்கியங்களில் ஷிப்கான பேர் நாவாய் மரக்கலம். நுண்கலைகள் ஃபைன் ஆர்ட்ஸ். ஆவணப்படம் டாக்குமெண்டரி. கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராப். தானிய கிடங்கு கிரெயின் வேர்ஹவுஸ். பேரழிவு டிசாஸ்டர். தொன்மம் மைத். உத்திகள் ஸ்ட்ராட்டஜிஸ். சமத்துவம் ஈக்குவலிட்டி. தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன். பட்டிமன்றம் டிபேட். பன்முக ஆளுமை மல்டிபிள் பெர்சனாலிட்டி. பிசேட்டோனியம் புனைப்பெயர். எழுத்துக்குறை அப்ஸ்ட்ரோட்ராபி. அரைப்புள்ளி செமிகோலன். முக்காற்புள்ளி கோலன். வரலாற்று குறி கோலன் டேஷ். மேற்படி குறி டிட்டோ மார்க். இடைக்கோடு டேஷ். வெட்டுக்கோடு பார். பிறைக்கோடு பிராக்கெட்ஸ். இரட்டை பிறைக்கோடு டபுள் பிராக்கெட்ஸ்.
பகர அடைப்பு லார்ஜ் பிராக்கெட்ஸ். ஆன்மா சோல். அறிவு விஸ்டம். மாயை இலூஷன். துன்பம் டிராஜெடி. சித்த மருத்துவம் சித்தா மெடிசன். மாண்பு ஹானர். நிறுத்தக் குறிகள் பங்க்சுவேஷன் மார்க்ஸ். நாங்கூழ் புழு எர்த் வார்ம். விழிப்புணர்வு அவேர்னஸ். உலகமயமாக்கல் குளோபலைசேஷன். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் பிலாசபி, அதாவது PhD படிக்கிறோம்ல அதான் முனைவர் பட்டம். பொருள் முதல் வாதம் மெட்டீரியலிசம். ஸோ இதோட 11ஆம் வகுப்பு முடிந்து விட்டது. இப்போ 12ஆம் வகுப்பு. 12ஆம் வகுப்பு பொறுத்தவரையில் 55 கலைச்சொற்கள் இருக்கின்றது. உறுப்பினர் கட்டணம் சப்ஸ்கிரிப்ஷன். புனைவு ஃபிக்ஷன். வாழ்க்கை வரலாறு பயோகிராபி. காப்பகம் ஆர்ச்சிவ். கையெழுத்து பிரதி மேனுஸ்கிரிப்ட். நூல் நிரல் பிபிலியோகிராபி. நடைமேடை பிளாட்ஃபார்ம். பயணச்சீட்டு ஆய்வர் டிக்கெட் இன்ஸ்பெக்டர். இருப்பு பாதை ரயில்வே ட்ராக். இருப்பு பாதையை கடக்கும் இடம் லெவல் கிராசிங். தொடர்வண்டி வழிக்குறி ரயில்வே சிக்னல். மாநகர தொடர்வண்டி மெட்ரோ ட்ரெயின். ஓய்வறை லாபி. சிற்றிகை டிப்ஸ். வெளியேறுதல் செக் அவுட். சிற்றுணவு மினி மீல்ஸ். வருகை அரைவல். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். புறப்பாடு டிபார்ச்சர். நுழைவு இசைவு விசா. ஊர்திப்பட்டை கன்வேயர் பெல்ட். உள்நாட்டு வானூர்தி டொமஸ்டிக் ஃப்ளைட். வானூர்தி கிளம்புதல் டேக் ஆஃப். அதிகார எல்லை ஜூரிஸ்டிக்ஷன். சாட்டுரை அலிகேஷன். வாதி பிளைண்டிஃப். தண்டனை கன்விக்ஷன். கவின் கலைஞர் ஆர்டிஸ்ட். இயங்குபடம் அனிமேஷன். செய்திப்படம் நியூஸ் ரீல். ஒளிப்பதிவு சினிமாட்டோகிராஃபி. ஒலி விளைவு சவுண்ட் எஃபெக்ட். ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். பற்று அட்டை டெபிட் கார்டு. கேட்பு வரைவோலை டிமாண்ட் டிராஃப்ட். திரும்பப் பெறல் படிவம் வித்டிராவல் ஸ்லிப். விரைவு காசாளர் டெல்லர். அலைபேசி வழி வங்கி முறை மொபைல் பேங்கிங், அதாவது நம்ம யூஸ் பண்ணுறோம் நெட் பேங்கிங் அதான். இணைய முறை இன்டர்நெட் பேங்கிங். மீசேய்மை காட்சி துணிப்பு எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட். சேய்மை காட்சி துணிப்பு லாங் ஷாட். நடு காட்சி துணிப்பு மிட் ஷாட். அண்மை காட்சி துணிப்பு க்ளோஸ்அப் ஷாட். மீ அண்மை காட்சி துணிப்பு எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ்அப் ஷாட். அழிப்பான் எரேசர். ஆணையுறுதி ஆவணம் அஃபிடவிட். பசுமை வளாக இயக்கம் கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட். பொருண்மை விரிவாக்கம் செமாண்டிக் எக்ஸ்டென்ஷன். தன்மனை நியோலோக்கல். மணந்தகம் ஃபேமிலி ஆஃப் ப்ரொக்ரியேஷன். மடிப்புத்தாள் ஃபோல்டர். My பொதி ஸ்டாம்ப் பேட். கோப்பு ஃபைல். இழுவை முத்திரை ரப்பர் ஸ்டாம்ப். கம்பி தைப்பு கருவி ஸ்டேப்லர்.
ஸோ இதோட 545 கலை சொற்களும் நிறைவடைஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.